ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையை கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் மூன்று. தேவிகா அத்தை மகள் கல்லூரியில் படிக்கும் போதே சொந்தமாக லேப்டாப் வாங்கி கொடுத்தார். இயலிசை அந்த லேப்டாப்பில் இதுவரை படம் மட்டும்தான் பார்த்திருக்கிறாள். மற்றபடி அதை தொடுவதே இல்லை. சுடரிசைதான் படிப்பிற்காக அதை உபயோகி உபயோகித்து கொண்டாள். தேவிகாவும் இயலிசையும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். சுடரிசையை ஒரு பெரிய மனிதர் உதவியால் தேவிகா தான் படிக்க வைத்தார். இந்த ஒரு வருடத்தில் இயலிசை நன்றாக தேறிவிட்டால்தான் என்றாலும் பெரிய அளவு முன்னேறவும் இல்லை. அப் அப்பா, நான் அவளுக்கு சும்மா சம்பளம் கொடுக்கிறேன், இவள் வேலைக்கு வரவேண்டாம் என்றான். அவ வேலைக்கு வருவாளா வரலையான்னு நான் தான் முடிவு பண்ணணும், நீ இல்லை என்றார் யோகமித்திரன். பிறகு அப்பாவிடம் பேசி பயன் இல்லை என்று தானே அவளை விரட்ட முடிவு செய்தான். அதன்படி அவளை மனம் நோக திட்டினான். ஏய் குண்டு என்பான். வாழ மட்டை கரித்துண்டு என்பான். ஏய் முட்டாள் என்பான். அவன் வாயில் வருவதுதான். முதலில் இயலிசைக்கு கோபம் வந்தது. பிறகு இதுதான் நமக்கு வாய்த்தது என்று விட்டுவிட்டாள். சில நேரம் ரொம்ப நல்ல பிள்ளையா அவன் சொன்ன அவன் சொன்னபடி வேலை செய்து விடுவாள். அவனே ஆச்சரியப்படும்படி கூட செய்வாள். அவன் கண் முன்னே கண்ணாடி தடுப்பின் பின்னால் அமர்ந்து செய்வதால் தான் நம்பினான். இந்த மாதிரி கவனமாக வேலை செய்தால் என்ன என்பான். அவள் வாயே திறக்க மாட்டாள், கிருஷிற்கு முன்பு மட்டும். மற்றபடி எல்லோரிடமும் நன்றாக பேசுவாள், அரட்டையடிப்பாள். அந்த பெண்கள் இவளை வஞ்ச புகழ்ச்சியாக பாராட்டினாலும் கண்டுகொள்ள மாட்டாள். அவளின் இயல்பான நல்ல குணம் கண்டு சிலர் இவளிடம் நட்பாகினார்கள். வேற எதற்கு இல்லை என்றாலும் அவள் ஊருக்கு போய்விட்டு வரும்போது கொண்டு வரும் சுவையான தின்பண்டங்களுக்காகவே ஒரு குரூப்பு அவளிடம் உண்டு. எல்லாமே கிருஷிற்கு தெரியும். கவனமாக கேட்டு செய்தால் நன்றாக செய்யும் பெண் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் அப்படி செய்வது குறைவு. அதற்காகத்தான் கிருஷ் கிட்ட திட்டு வாங்குவாள். இவளை திட்டிவிட்டு அவன் தலையை பிடித்து கொள்வான். நவ்யா ஸ்ரீ டார்லிங், எதுக்காக இவளை கட்டிக்கிட்டு அழுகிறீங்க? வேலையை விட்டு அனுப்ப வேண்டியது தானே என்பாள். இவளை அப்படி அனுப்ப முடியாது ஸ்ரீ. இவள் என் அப்பாவின் நண்பரின் மகள். அவருடைய சிபாரிசில் வந்தவள். இவளை வேண்டாம் என்று என்னால் சொல்ல முடியாது என்றான். இது அவள் மூலம் ஆபீஸில் அனைவருக்கும் பரவியது. பொதுவாகவே நவ்யா கிருஷ் கிட்ட தனக்கு இருக்கும் உரிமையை, உறவை வெளியே காட்டிக்கொள்வதில் மிகுந்த கர்வம் கொள்வாள். அவன் காதலை ஏற்றுக்கொள்ளும் முன்பே என் கல்லூரி தோழன் என்று நோட்டீஸ் அடித்து ஒட்டிவிட்டாள். பிறகும் அவனிடம் தனக்கு இருக்கும் செல்வாக்கிற்கு செல்வாக்கை அவ்வப்போது அனைவரிடமும் சொல்வாள். முதலில் அதை கண்டுகொள்ளாதவர்கள் கூட நாளடைவில் கிரிஷ் அவளிடம் காட்டும் உரிமையை கண்டுகொண்டு அவள்தான் இனி இந்த கம்பெனியின் வருங்கால எம்டி என்று மரியாதையாக நடந்து கொண்டார்கள். அது நவ்யாவுக்கு கர்வத்தை கொடுத்தது. அவளும் விளையாட்டு போல் இயலிசையை தத்தி, லூசு இப்படி தன் இஷ்டம் போல் கூப்பிட்டாள். முதல் முறை கூப்பிட்ட போதே, மேடம் என்னை அப்படி கூப்பிடாதீங்க, எனக்கு பிடிக்கலை என்றாள். என்னது பிடிக்கலையா? ஒரு வேலையை ஒழுங்கா செய்ய தெரியல, பேச்ச பாரு என்றாள். இந்த தைரியம் எப்படி வந்தது? கிரிஷ் கொடுத்த தைரியம். என் அப்பா கிட்ட என்னால் பேச முடியாது. அதே நேரம் இவளை என்னால் வேலை செய்ய இவளாக என்னால் வேலை செய்ய முடியாது என்று போனால்தான் நல்லது என்று அவன் பொதுவான மீட்டிங் ஹாலில் வைத்து இயலிடம் ஏதாவது கேட்பான். அவள் கவனித்தால்தானே, மீட்டிங்கை கவனித்தால்தானே சொல்ல முடியும். பேசாமல் இருப்பாள். எதையாவது தூக்கி வீசி எறிந்து தன் கோபத்தை பல பேர் முன்பு காட்டுவான். இதனால் இயலிசையை அங்கே யாரும் மதிக்க மாட்டார்கள். அவள் இதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டாள். ஆனால் சுடரிசைக்கு கோபம் வரும். அதன் எதிரொலி வீட்டில் தெரியும். அன்று இரண்டு மூன்று மணி நேரம் அவளுக்கு எந்த வேலையை எப்படி செய்யணும் என்று சொல்லிக் கொடுப்பாள். அவளுக்கே தெரியும், முன்பு இருந்ததை விட பல மடங்கு இயலிசை தேறிவிட்டாள். கவனமாக அக்கறையாக செய்தால் நன்றாக செய்வாள். திறமை இருக்கு, காட்டத்தான் மனம் இல்லை. இவங்க என்ன சொல்றது, நான் என்ன செய்யறது என்ற அலட்சிய மனப்பான்மை வந்துவிட்டது. வேலையை விட்டு போ என்று கிறிஸ் சொல்வதற்காக அவள் காத்திருந்தாள். அவளாக இந்த வேலை வேண்டாம் என்று போனால் அவள் அம்மா உடனே அனுப்பிவிடுவாள். இதுவே எம்டி போகச் சொல்லிவிட்டார், அம்மா ஒன்றும் சொல்ல முடியாது என்று இவள் ஒழுங்காக வேலை செய்வது இல்லை. அவனோ நான் போகச் சொல்லாமல் அவளே போய்விட்டால் நல்லது என்று இருவரும் கண்ணாமூச்சி ஆடினார்கள். இதில் ஒரு வருடத்திற்கு மேல் போய்விட்டது. இப்போது இருவருக்குமே சலித்து விட்டது, பழகியும் போய்விட்டது. ஐடி கம்பெனியின் எல்லா லட்சணங்களும் அந்த கம்பெனியிலும் உண்டு. ஒரு ப்ராஜெக்ட் முடிந்தால் அதை கொண்டாட பார்ட்டி பப் என்று போவார்கள். சுடரிசையின் team project success project success meet star ஹோட்டலில் நடந்தது. சுடரிசை எப்போதும் போக மாட்டாள். இன்று இயலிசைக்கு போகணும் என்று ஆசை வந்தது. பாவம், அவள் எந்த டீமிலும் இல்லை, அதுதான் உண்மை. அவள் நேரடியாக கிரிஷ்கிட்ட வேலை செய்கிறாள். சின்ன சின்ன அடிப்படை வேலைகளை அவளிடம் ஒப்படைப்பான். அவள் இதுவரை எந்த பார்ட்டிக்கும் போனது இல்லை. அவளை யாரும் கூப்பிடவும் மாட்டார்கள். இன்று இன்று அவளோட ஃப்ரெண்டு இந்து, நீயும் சுடரிசை கூட வாடி என்று கூப்பிட்டதால் சுடரிசையிடம் இயலிசை கெஞ்சி கொண்டு இருந்தாள். வேண்டாம் இயல், இந்த பெங்களூர் சிட்டியில் நமக்கு யாரையும் தெரியாது. இது தேவையா? வேலைக்கு போனோமா வந்தமா என்று இருக்கணும். இது நம்மளுக்கு செட் ஆகாது என்றாள். ப்ளீஸ் சுடர், போன வாரம் நான் எடுத்த புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போயிட்டு வருவோம். இந்த ட்ரெஸ்ஸை நம்ம ஊரில் போட முடியாது, இங்கேயும் ஆஃபீஸுக்கு போக முடியாது என்றாள். இதுக்கு இது தேவையா உனக்கு? இந்து எடுக்கிறான்னு அந்த ட்ரெஸ்ஸை நீ தான் அடம்பிடித்து எடுத்தாய். இப்போ அதை போட்டுக்க கூட முடியாமல் அல்லல் படுற, தேவையா என்று சிடுசிடுத்தாள் சுடரிசை. இவள் சொன்னால் கேட்கும் ஆளா இயல்? பேசி பேசியே சுடரை கரைத்து விட்டாள். ஒரு வழியாக இருவரும் பார்ட்டிக்கு கிளம்பினார்கள். சுடரிசை அழகான வெளிர் நிற சுடிதார் போட்டு கிளம்ப, Iyalisai light silver colour gown முட்டிக்காலுக்கும் பாதத்திற்கும் இடையில் குடையாய் விரிந்தது. ஃப்ரீ ஹேர் விட்டு மெல்லிய மேக்கப்பில் இயலிசை கிளம்பினாள். கழுத்தில் அவளுடைய மெல்லிய தங்கச் செயின், காதில் டிராப்ஸ், கைகள் மொட்டையாக இருந்தது. விரலில் ஒரு சின்ன மோதிரம், காலில் மெல்லிய கொலுசு. இதுவரை இந்த மாதிரி இயலிசை உடுத்தி கொண்டதே இல்லை. இந்து தான் நன்றாக இருக்கும் என்று ட்ரையல் ரூமில் போட்டு பார்க்க சொன்னாள். போட்ட பிறகு இயலுக்கு பிடித்து விட்டது, வாங்கிவிட்டாள். இயலின் சம்பளம் அவளுக்குத்தான், தேவிகா வாங்க மாட்டார். மகள் பணம் வரவு செலவு தானாக செய்து பழக வேண்டும் என்று விட்டுவிட்டார். தேவையில்லாத எதை வாங்கினாலும் சுடரிசை, உனக்கு இது ரொம்ப தேவையா என்று யோசி என்பாள். சில சமயம் நல்ல பிள்ளையாக அவள் பேச்சு கேட்கும் இயல் சில நேரம் பிடிவாதமாக தான் நினைத்ததை வாங்கி விடுவாள். அப்படி வாங்கியதுதான் இந்த ட்ரெஸ். பரவாயில்லை, கொடுத்த காசுக்கு இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு என்றாள் சுடரிசை. பார்ட்டி ஹாலில் அவர்கள் நுழையும் போதே சற்று நேரமாகிவிட அனைவரும் வந்துவிட்டார்கள். உள்ளே இவர்கள் நுழைந்ததும் அனைவரின் பார்வையும் இயலிசை மேல்தான் விழுந்தது. வாவ், சூப்பரா இருக்கா இந்த ட்ரெஸ், இவளுக்கு சூப்பரா இருக்கு என்று இவர்களின் தோழிகள் கூறினார்கள். தனியாக ஒரு டேபிள் சேரில் அமர்ந்திருந்த கிரிஷ் நவ்யாஸ்ரீ ஜோடியும் இவர்களைத்தான் பார்த்தார்கள். கிரிஷின் முகம் இறுகியது. இவளை பார்த்ததும் சதீஷ், போச்சு, இயல் வந்திருக்கா, யாருக்கும் டின்னர் இருக்காது, நம்ம கேன்டீன்லேயே காலி பண்றவ இங்கே ஸ்டார் ஹோட்டல் சும்மா விடுவாளா என்று சொல்ல அங்கே ஒரே சிரிப்பு. ஏய் சதீஷ், என்ன பேச்சு இது, நாகரிகம் இல்லாம என்று இந்து திட்டினாள். ஏய் சும்மாதான்ப்பா, ஏன் நீங்க யாரும் இவளை கேலி பண்ண மாட்டீங்களா என்று அவன் சொல்ல, அது வேற இது வேற, பார்ட்டியில் இப்படி பேசலாமா என்று சொல்லி முறைத்தாள் சுடரிசை. சுடரிசை எப்போதும் மற்றவர்கள் இயலை இப்படி பேசும்போது எதிர்த்து கேட்க மாட்டாள். காரணம், வேலை செய்யும் இடத்தில் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று நினைப்பவள். அவள் குடும்ப சூழ்நிலையும் வேறு. எனவே கோபம் வந்தாலும் அடக்கி கொண்டவள் இயலிடம் திரும்பி, உனக்கு தேவையாது ஆ?
என்றாள். விடுடி, ஆஃபீஸில் மட்டும் கேலி பண்ணாமலா இருக்காங்க, இங்கே மட்டும் என்ன புதுசா என்று தூசி தட்டுவது போல் தட்டிவிட்டாள் இயலிசை. பிறகு பாட்டு ஆட்டம் பாட்டம் என்று அனைவரும் சந்தோஷமாக ஏதேதோ செய்தார்கள். இயலிசை ஆ என்று வேடிக்கை பார்த்தாள். அவளுக்கு இதெல்லாம் புதிது. ஆஃபீஸில் அவரவர் பதவிக்கு தகுந்த மாதிரி இருக்கும் பலர் இங்கே இயல்பாக நட்பாக பேசி பழகி கொண்டாடினார்கள். கேக் வெட்டினார்கள். சுடரிசை இயல் இருவருக்கும் ஊழியர்கள் கொடுக்க அவளுக்கு பிடித்தமான ஐஸ்கிரீம் கேக் பார்த்ததும் அவள் நாவில் எச்சி ஊறியது. ஆனால் பாவம் சாப்பிடத்தான் முடியலை. வேறு என்ன, சுடர்தான். நோ thanks என்று நாகரிகமாக மறுத்துவிட்டாளே. வடபோச்சே என்பது போல் இயல் சுடரை முறைக்க அவள் கண்டுகொள்ளவில்லை. ஆட்டம் பாட்டம் முடிந்து டின்னர் சாப்பிட பஃபே முறையில் அனைவரும் செல்ல ஆண்கள் பாருக்கு சென்றார்கள். இது அலுவலகத்தில் இருந்து கொடுக்கும் பார்ட்டி. எனவே நவ்யா பிஏவாக அனைத்தையும் ஒருங்கிணைத்தாள். கிரிஷ் அனைவரிடமும் பேசினான், உபசரித்தான். இயலிசையை கண்டுகொள்ளவே இல்லை. பெண்கள் மற்ற ஆண்கள் டின்னர் சாப்பிட சுடரிசை தோழிகளிடம் விடைபெற்றாள். ஏண்டி சாப்பிட்டு போகலாமே என்று இந்து கேட்க, நேரமாச்சு, வரு வயிறு சரியில்லை என்று சொல்ல, பாவமுடி எல்லாமே இயலுக்கு பிடிச்ச டிஷ், அவள் சாப்பிடட்டும் என்று இந்து சொல்ல, வேண்டாம் என்ற சுடர் அவள் மட்டும் போய் கிரிஷிடம் விடைபெற, ஏன் சாப்பிடலையா என்று கேட்க, stomach upset sir, no problem என்றாள். கிரிஷ் அவளை ஊன்றி பார்க்க அவள் அவனை பார்க்கவில்லை. அருகே நின்ற நவ்யா கிட்ட பவ்யமாக வரேன் மேடம் என்று விடைபெற்றாள். வெளியே வரும்போது சுடர் இயலிசையை கையை பிடித்து இழுத்து கொண்டு போவது அனைவருக்கும் தெரிந்தது. உண்மையும் அதுதான். சுடர், எதுக்குடி இப்ப சாப்பிடாம என்னை கூட்டிக்கிட்டு போற என்று கேட்க, உனக்கு அவமானமா இல்லையா? கேன்டீன்ல நீ காசு கொடுத்து சாப்பிட்ற போதே இவனுங்க நக்கலடிப்பானுங்க. இதில் இந்த பார்ட்டி ஆஃபீஸில் கொடுக்கறது. எம்டி சார் உன்னை உன்னை வான்னு ஒரு வார்த்தையா ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்புறம் எப்படி இங்கே சாப்பிட்றது? நாம் வசதி இல்லாதவங்க தான், ஆனால் மான மரியாதை மான மரியாதை இல்லாதவங்க இல்லை என்றாள் சுடரிசை. அவளை பார்த்து நக்கலாக சிரித்த இயல், சரி மான மரியாதையெல்லாம் இருக்கிற நாம நாளை காலையில் அந்த சுடுமூஞ்சி எம்டி கிட்ட தான் போய் நிற்கணும். சரியான ரோசக்காரி என்றால் நீயும் வேண்டாம் உன் வேலையும் வேண்டாம்னு தூக்கி அவை மூஞ்சியில் வீசிட்டு போகணும். போக முடியுமா உன்னால? என்னால முடியாதுல்ல, அப்புறம் என்ன என்றாள். வேலை வேற சாப்பாடு வேற. நாம் வேலை செய்கிறோம், சம்பளம் கொடுக்குறாங்க, சும்மா சும்மா ஒன்றும் அவங்க தூக்கி கொடுக்கல என்றாள். பஸ் பிடித்து வந்தாள். இயல் பசிக்குதுடி என்று சொல்லிக்கொண்டே வந்தாள். வேறு வழியின்றி ஓரிடத்தில் இறங்கி ரோட்டோர கடையில் இருவரும் சாப்பிட்டு கொண்டு இருந்தபோது கிரிஷ் நவ்யா இருவரும் சென்ற கார் அவர்களை கடந்து சென்றது. இவர்கள் ரோட்டோரம் அமர்ந்து சாப்பிடுவதை பார்த்து கொண்டுதான் போனார்கள். அவர்களுக்குத்தான் தெரியுமே சுடர் இசை கோபத்தில்தான் இயலை இழுத்து கொண்டு போகிறாள் என்று. சுடர் திறமையான பெண், வேலையில் கெட்டிக்காரி, எந்த பொறுப்பையும் நம்பி கொடுக்கலாம். எனவே அவளிடம் கிரிஷிற்கு நல்ல மதிப்பு உண்டு. எப்போதுமே திறமைசாலிகளை தட்டி கொடுத்து வேலை வாங்கும் திறமை உள்ளவன் கிரிஷ். எனவே இந்த ஒரு வருடத்தில் சுடருக்கு சம்பள உயர்வு, அலவன்ஸ் எல்லாம் கொடுத்தான். இப்போது கூட சுடர் சாப்பிடாதது அவனுக்கு வருத்தம்தான், வெளியே காட்டிக்கலை. மறுநாள் அலுவலகத்தில் சுடரிசை இயல் இருவரையும் கண்ட நவ்யா, என்ன சுடர், உங்களுக்கு தகுந்த இடத்துல நேற்று டின்னர் சாப்பிட்டீங்க போல, உங்களுக்கெல்லாம் ஸ்டார் ஹோட்டல் பார்ட்டியெல்லாம் ரொம்ப அதிகம் என்று கேலி செய்து சிரித்தாள். அவளுக்கு கிரிஷ் யாரையும் உயர்த்தி பேசினால் பிடிக்காது. சுடரிசை மேல் கிரிஷிற்கு மதிப்பு உண்டு என்று தெரியும். அதனால் அந்த பொறாமையில் பொறாமையில்தான் இப்போது இவர்களை மட்டம் தட்டினாள். இயலிசை பற்றி கண்டுகொள்ள மாட்டாள். காரணம், இயல் என்றாலே கிரிஷிற்கு டென்ஷன் ஏறிவிடும். அவளை கண்டாலே பிடிக்காது. அவளுக்கு எப்ப கல்யாணமாகும், ஆபீஸை விட்டு போவாள் என்று இருக்கிறான். இயல் அந்த ஆபீஸில் இருக்கும் ஒரு டேபிள் சேர் மாதிரி தான் அவனுக்கு. நவ்யாஸ்ரீ கிரிஷ் மதிப்புடன் நடத்தும் ஆட்களையே மட்டம் தட்டுவாள், கண்டுகொள்ள மாட்டாள். கிரிஷ் விரட்டியடிக்கும் இயலை ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டாள். நாட்கள் அப்படியே சென்றது. நான்கு நாட்கள் தொடர்ந்தாற்போல் லீவு வர சுடரும் இயலும் வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டிற்குள் வந்து சோஃபாவில் சாய்ந்தவளுக்கு அப்பாடி என்று நிம்மதியாக இருந்தது. முதலில் சுடரிசை கூட வேலைக்கு போகணும் என்று அடம் பிடித்தவள் தான் இயல். அங்கே போன பிறகுதான் கல்லூரி வாழ்க்கை போல இல்லை இது, இங்கே முதுகு ஒடிய வேலை செய்யணும் என்று தெரிந்தது. யாராவது அவளை பொறுமையாக கையாண்டு நிதானமாக சொல்லிக் கொடுத்து இருந்தால் கண்டிப்பாக அவளுக்கு வேலை செய்வதில் இவ்வளவு கஷ்டமும் தெரிந்திருக்காது, இவ்வளவு வெறுப்பும் வந்திருக்காது. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது போல் ஆகிவிட்டது.